இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு $42 பில்லியன் வந்து ட்ரேட் டெபிசிட்டில் இருக்காங்க யூஎஸ்ஏ வந்து விசாவி இந்தியா. அது வந்து சுமாராக 4 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தீங்கன்னா அந்த 4 லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்தியாவுக்கு அதிகமாக வருமானம் வருது யூஎஸ்ஏலேருந்து. யூஎஸ்ஏக்கு அந்த அளவுக்கு அவங்களுடைய அவுட்கோ, அவங்களுடைய செலவினம் அதிகமாக இருக்குது.
சரி.
அவர் என்ன சொல்கிறாரு, நான் எல்லா நாடுகளோடையும் என்னுடைய ட்ரேட் டெபிசிட்டை குறைக்க முற்படுறேன் அப்படின்றதுனால நாங்கள் இந்தியாவோடையும் அந்த ட்ரேட் டெபிசிட்டை குறைக்கணும் அப்படின்றது அவருடைய ஒரு முயற்சியாக இருக்குது.
ம் ம் ம்
அது இந்தியாவுமே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது.
ஓகே.
நாங்கள் இன்னும் உங்ககிட்ட அதிகமாக ஆயில், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரேட் டீல் வந்து டிஸ்கஷன்ஸில் இருக்குது.
ம் ம் எஸ். ம்
ட்ரேட் டீலில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்க சால்வ் பண்ணிட்டு வராங்க.
இல்லை சார், ஒரு இன்னொரு அம்சம் என்ன இருக்குன்னா, இப்போ நாம் வந்து இன்னும் அக்ரிமெண்ட்டுக்கு ஃபைனலாக வர முடியல, அக்ரிமெண்ட் சைன் பண்ண முடியல. அதே நேரத்தில் அவன் பாகிஸ்தானோட ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிடுறாங்க அமெரிக்கா இதே காலகட்டத்தில். அப்போ நம்ம ராஜதந்திர ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அல்லது அந்த தனிப்பட்ட நட்புங்கிறது இரண்டு நாடுகளுக்கான எந்த விதத்துலையும் அது பயன்படலையான்னு கேட்குறேன்.
இல்லை அப்படின்னு இல்லை, தனிப்பட்ட நட்பு நிச்சயமாக உதவுது. ஆனால் அதில்
நான் அதுதான் ஒரு 6-7 ஆண்டுகால இதெல்லாம் சொன்னேன். நம்ம வந்து திரு பிரதமர், நம்ம பிரதமர் அங்கே போகும்போது அவங்களுக்கு வரவேற்பு, அல்லது அவர் இங்கே வரும்போது நாம் இங்கே அவருக்கு கொடுத்தது, இதெல்லாம் எந்த விதத்துலேயும் இதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலையா, அல்லது அவர் ட்ரம்ப் வந்து ஒரு வியாபாரி அப்படிங்கிறதா தான் அதில் பார்த்துக்க வேண்டியிருக்கா?
நான் அதை வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபைடு லாங்குவேஜில் சொல்ல விரும்புகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. நாலே நாலு பிரச்சனைகள் சீரியஸாக ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராக வைக்கிறார். ஒன்று வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு இன்க்ரீஸ்டு அக்ரிகல்ச்சரல் ஆக்சஸ் கொடுங்க, அதாவது எங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸுக்கு அதிகமாக ஆக்சஸ் கொடுங்கன்றாரு.
ஆமாம் ஆமாம், பாலும் சொல்கிறாரு.
ரெண்டாவது என்ன சொல்கிறாரு, நான் ட்ரேட் மெஷர்ஸ் எல்லாம் அதிகமாக நீங்கள் கையாளுறீங்க.
ம் ம் ம்
நான் ட்ரேட் மெஷர்னால் இப்போ அங்கே இருக்கிற பசுக்களுக்கு அவங்க வந்து அவங்க தீவனம் கொடுக்கறதுல வந்து அதில் பன்னியோடைய ரத்தம் கலந்துருக்கு, பன்னியோடைய மீட் கலந்துருக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது அவங்களுடைய தீவனத்தில், அதாவது பசுக்கு கொடுக்குற தீவனத்தில்.
ஆமாம், சரி. ம்
அந்த பசுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பால் மற்றும் பால் இதர பொருட்கள், அந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து இறக்குமதி செய்கிறதுக்கு நம்ம பேன் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஏன்னா நமக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இந்தியாவில்.
இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம தடை பண்ணியிருக்கிறோம்.
அதுவும் ஒரு காரணம்.
நீங்கள் சொல்கிற ரீசன்னா
ரெண்டும் காரணம். அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா காம்படிஷனுக்கும் நாங்கள் தயார், ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதிரி சில நான் ட்ரேட் மெஷர்ஸும் எங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்குது.
சரி, ஓகே.
ஆகவே மூணாவது என்ன சொல்கிறாரு, நீங்கள் பிரிக்ஸில் குரூப்பில் இருக்கீங்க, நீங்கள் பிரிக்ஸ் குரூப்பில் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நீங்கள்லாம் டாலரை வீக்கன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, டாலரைசேஷன்ற அந்த ப்ராசஸுக்கு நீங்கள்லாம் வந்து துணை போகிறீங்க சைனாவோட, அதனால் உங்கள் மேலே நாங்கள் அதிகமாக டேரிஃப் போடணும் அப்படின்னு தான் அவர் பிரேசில் மேலேயும் சவுத் ஆஃப்ரிக்கா மேலேயும் அதே மாதிரி தான் டேரிஃப் போட்டிருக்காரு, போடுறாரு.
ம் கரெக்ட். ம் ம் பிரிக்ஸில் இருக்கவங்களுக்கு போடுறாரு. ம்.